அன்னபூர்ணி படத்தில் அந்த பாட்டிமா சொல்கிற டயலாகு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? நான் அப்போவே சொன்னேன் அப்படிங்கிற டயலாகு தான். நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கனாலும் அப்போவே சொன்னேன் அவள் ஜெயிச்சிருவான்னு சொல்லுவாங்க. தோத்துட்டிங்கன்னா நான் அப்போவே சொன்னேன் இதெல்லாம் அவளுக்கு தேவையான அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் நீங்கள் அப்போவே சொன்னேங்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. உங்களோட முயற்சியை தொடர்றீங்களா இல்லை துவண்டு கீழே விழுந்துட்டு தோல்வி ஏற்றுக்க போகிறீங்களாங்கிறது உங்களோட முயற்சியில் தான் இருக்குது, உங்களோட கையில் தான் இருக்குது, உங்களோட மனசில் தான் இருக்குது. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ராமுங்கிறவருங்க, அவருக்கு ஒரு 50 வயசு இருக்கும். ஒரு பொண்ணு ஒரு பையன். அப்போல்லாம் அந்த ஊரில் நல்ல விவசாயம் செழுமையாக தாங்க இருந்துச்சு. நாள் ஆக ஆக ஃப்ளாட்டு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது போட்டதும் போதும் எல்லாரும் போர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு வீடு கட்டணுன்னா கூட அந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே போடுறது போர் தான். நிலத்தடி நீரை இப்படி உறிஞ்சி உறிஞ்சி எடுத்துட்டா உள்ளே எங்கெங்க நீர் இருக்க போகுது? அப்படி தான் அந்த ஊர்லேயும் நடந்துச்சு. அதனால நிறைய கிணறுகள் வற்ற ஆரம்பிச்சிருச்சு, மழை குறைய ஆரம்பிச்சிருச்சு, காடுகளை அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்தால் மழை எப்படிங்க பெய்யும்? காடுகளை ஏன் அழிச்சாங்க? அவங்களோட சுயநலத்துக்காக. விறகை வெட்டி விற்றாங்க அவங்களோட பண தேவைக்காக. அப்படி வெட்டி விற்க விற்க மழை வளம் குறைஞ்சி அவங்களுக்கு பசுமைங்கிற ஒன்று எட்டா கனியாக ஆயிடுச்சு. இப்போது ஊர் முழுக்க வறண்ட பூமி தான். ராமு தன்னோட தன்னம்பிக்கையை விட்டு விடலை. தன்னோட வயலில் எப்படியாவது கிணத்து தோண்டி அதில் தண்ணி வர வச்சிடணும்னு நினச்சார். ஏன்னா அவர்கிட்ட கிணறு கிடையாது, போர் கிடையாது. தன்னோட பையன், ஒய்ஃபு, குழந்தை, பொண்ணு எல்லாருமே சொல்லிட்டாங்க, கேட்கவே இல்லை. காலையில் எந்திரிப்பார், நேராக போய் குழி தோண்ட ஆரம்பிச்சிடாரு. அந்த பையன் பொறுமையாக இருந்து பார்த்தா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். நம்ம அப்பா இனிமேல் வந்து கேட்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. தன்னோட மனைவி சொல்லி பார்த்தா கேட்கவே இல்லை. அவளும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. பொண்ணும் படித்ததுக்கப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அந்த மனுஷன் மட்டும் தன்னோட முயற்சியை 4 வருஷம் ஆகியும் முடியவே இல்லை, நிப்பாட்டவும் இல்லை. 4 பேர் சிரித்தவங்க இப்போ ஊரே சிரிக்குது. சிரித்தாலும் ராமுங்கிறது தன்னோட நம்பிக்கையை விடவே இல்லை. 50 வயசில் குழி தோண்ட ஆரம்பித்தார். இப்போ 54 வயசாகுது. இப்போ டெய்லியும் எப்போவும் நடக்கிற மாதிரி கடப்பாறையை குழியில் குத்துறாரு. அப்போது ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அதில் ஒரு வெள்ளி தகடு இருக்குது. அதை கொண்டு போய் தன்னோட பையன்கிட்ட கொடுக்குறாப்புல. அதில் கவர்மெண்ட்டு அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டா நிறைய அமௌண்ட் வரும். ஏன்னா அது அரசர் கைப்பட எழுதிய ஒரு தகடு. அந்த தகடு விலை மதிப்பற்றது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அரசாங்க அதிகாரிட்டையும் கொடுக்குறாங்க. நிறைய பணம் அவங்களுக்கு கிடைக்குது. தன்னோட அப்பா தான் சொல்லி, தன்னோட அம்மா சொல்லி, தன்னோட தங்கை சொல்லி கேட்காம அவர் முயற்சியில் தோண்டி அந்த குழியை தோண்டுனதுனால தான் அவருக்கு இது கிடைச்சது. அப்பா அவன் ஒன்று நினச்சிட்டான், நம்ம முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும் ஒரு விஷயத்துக்காண்டி. கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்காம இருக்காது. நம்ம முயற்சி இருந்தால் நம்ம நினச்சதை விட பெட்டராக இருக்கலாம்னு அந்த பையன் நினச்சான். ஏன்னா தண்ணி வந்திருந்தா வருஷம் வருஷம் விவசாயம் பண்ணி தான் காசு எடுத்திருப்பான். இப்போது வெள்ளியில் வந்து தகடே கிடச்சிருச்சு, அதை வச்சு காசும் கிடச்சிருச்சு. இப்போது ஜேசிபி வச்சு குழி நோண்டுறான், குழி நோண்டி தண்ணியும் வந்துருச்சு. இப்போது மறுபடியும் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ண விவசாயம் நல்ல செழுமையாக இருந்துச்சு, நல்ல ஒரு இதையும் கொடுத்துச்சு. அதை விற்று அவங்க இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களானாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. தான் நிலத்தை விற்றவங்களாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டானுங்க. இப்போது எல்லாரும் அவங்கக்கிட்ட வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதை வந்து முடிஞ்சிருச்சு. இது ஜஸ்ட்டு ஒரு கதை தான். உங்களுக்குன்னு ஒரு வெற்றி இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அந்த வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சத எந்த தொழில் இதுதான், இது வந்து கேவலமான தொழில் அப்படின்லாம் கிடையாதுங்க. சமையலாக இருக்கலாம், இல்லை நர்சிங் ஃபீல்டாக இருக்கலாம், இல்லை கேட்ரிங்காக இருக்கலாம், ஏன் மூட்டை தூக்குறதா கூட இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். நீங்கள் முயற்சி பண்ணி அதில் வெற்றி கிடைக்கணும். நீங்கள் பிடிச்சி படிக்கணும். அதுதாங்க லைஃபு, அதில் தாங்க வெற்றி கிடைக்கும். பிடிக்காம திணிச்சோம்னா அது வாந்தியாக தான் கொட்ட வரும். அது நமக்கு இன்பத்தை கொடுக்காது. பிடிச்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முயற்சி செஞ்சிட்ருக்கல பல தோல்விகள் வரலாம், பல பேர் உங்களை அவமதிக்கலாம். கண்டிப்பாக லாஸ்ட்டில் அவங்களாம் உங்களை வியந்து பார்ப்பாங்க, இவன் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டானா, இவன் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டாளான்னு. அதனால் உங்கள் முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்ல தான் இந்த கதையை உங்ககிட்ட சொன்னேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பிடிக்கலனா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை மாற்றிக்கோங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த காணொலியில் மாற்றிக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.